சமீபத்தில் ஒரு திரைப்பட இயக்குனர் தெளிவாக சொல்லியிருந்தார், இன்னைக்கு இங்கிலீஷ்ல பேசுவது என்பது மரியாதையாக நினைக்கிறார்கள், அதைத்தான் உயர்வாக கருதுகிறார்கள், அதனால இன்னைக்கு தமிழ் மொழி அழிந்துகிட்டே வருதுன்னு சொன்னார். உண்மை அது. யுனெஸ்கோ ஒரு ஆய்வை நடத்துகிறது. அந்த ஆய்விலே அழிந்து வரும் மொழிகளிலே 27வது இடத்திலே தமிழ் மொழி இருக்கிறது. அழிந்து வரும் மொழிகளில் நிச்சயமாக தமிழை நம்மை போன்ற தமிழ் தேசியவாதிகள், தமிழ் உணர்வாளர்கள் இருக்கும் வரை தமிழை அழிக்கவே முடியாது. ஏனென்று சொன்னால், என்னைக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி எது? தமிழ் குடிதான். அதனால் தமிழுக்கு அழிவே கிடையாது. ஆனாலும் நாம் அதை பேச மறுக்கும் போது, பயன்படுத்த மறுக்கும் போது, அதை பேசுவதை கூட இழிவாக கருதும் போது என்ன பண்ணும்? தேய்ந்து கொண்டே செல்லும். மெல்ல தமிழினி சாகும். அந்த மேற்கு மொழியெல்லாம் புவிவிசை மேலும் அப்படின்னு சொன்னார் பாரதியார், பாரதிதாசன். அப்ப அது என்ன அர்த்தம்? நாம பேசுகிற மொழிகள்ல கொஞ்சம் கொஞ்சமா கலப்பு ஏற்படும். பிறகு மேற்கு மொழிகள் எல்லாம் நம்மளுடைய மொழிகள்ல வந்து சேரும், பிற மொழி கலப்பு ஏற்படும் சொன்னார்.